பிள்ளைத்தமிழில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பருவம் செங்கீரை பருவம். முத்துக்குமர பெருமான் வைத்தியநாதபுரியில் வந்து அழகாக வீற்றிருக்கின்றார். அவரை போற்றி குமரகுருபரர் செங்கீரை பருவம் பாடியுள்ளார். அந்த செங்கீரை பருவம் பற்றி நாம் காண்போம். செங்கீரை பருவம்னா என்ன அப்படின்னா, பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தினுடைய இரண்டாவது பருவம் தான் செங்கீரை பருவம். இது வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஐந்தாம் திங்களில் வந்து பாடக்கூடியது. கீர் என்பதற்கு சொல் என்று பொருள் கொண்டு குழந்தைகள் மழலையை விட இனிமையான பொருள் தெரியாத ஓசையை எழுப்பும் பருவமாக இது கருதப்படுகிறது. ஆடுக செங்கீரை என பாடப்படுவதால் குழந்தை ஒரு காலை உயர்த்தி மற்றொரு காலை மடக்கியும் இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றி முகத்தை மேலே உயர்த்தி ஆடுதலாகிய பருவம் இந்த செங்கீரை பருவம். அதாவது அவ்வாறு ஆடும் பொழுது சுற்றத்தார் சிறந்த மழலை சொற்களை கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்வாங்களாம். அப்படி இங்க குமரகுருபரர் யாரை வேண்டிக் கொள்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த வைத்திய வைத்தியநாதபுரியில இருக்கக்கூடிய முத்துக்குமார பெருமானை பார்த்து நீ செங்கீரை ஆடி அருள் செய்வாயாக அப்படின்னு சொல்லி பாடுறாரு.
விரல்களை வந்து சுவைத்ததனால பழுத்த தன்மையுடைய அமுதத்தை சுரக்கின்றதான மென்மை தன்மையுடன் கூடிய உதடுகள் காய்ந்து விடாமலும், அதாவது முருகப்பெருமானினுடைய அந்த ஆஹ் செவ்விதழ்கள்ல அவர் என்ன பண்றாருன்னா விரல்களை வந்து சுவைக்கிறாரு. அப்போது அதுல இருந்து வரக்கூடிய எச்சில் வந்து அமுதத்தை ஒத்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி அமுதத்தை சுரக்கக்கூடிய மென்மையான அந்த உதடுகள் வந்து காய்ந்து விடாமலும், அதே மாதிரி விம்முதல் பொறுமுதல் கீழே விழுந்து அலறுதல் ஆகிய நிகழ்வுகள் இல்லாத கம்முதல் இல்லாத மென்மையான உன்னுடைய குரலும். அதாவது குழந்தைங்க பொதுவா வந்து ஆஹ் விம்மி விம்மி அழுவாங்க, பொறுமி அழுவாங்க, கீழே விழுந்து அழுவாங்க. இப்படி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் எதுவுமே இல்லாம ஆஹ் என்ன பண்றாங்க அப்படின்னா மென்மையான குரல்ல வந்து அழுகும்படி வேண்டிக்கிறாங்க முருகப்பெருமான். அதாவது மற்றவங்கெல்லாம் இப்படி அழுதாங்க அப்படின்னா அவங்க குரல் வந்து ஆஹ் கட்டிக்கும். ஆனா வந்து முருகப்பெருமான் வந்து இது மாதிரி இதெல்லாம் இல்லாம அவர் குரல் வந்து மென்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து கரையக்கூடியதான மையின் துளிகளினால் தாமரை மலர்களை போன்ற கண்கள் சிவந்து விடாமலும். அதாவது ஆஹ் பொதுவா மையினுடைய தன்மை என்ன அப்படின்னா அது நம்ம பூசினா கொஞ்ச நேரத்துல வந்து கரைஞ்சு போயிடும் இல்லைங்களா? அப்போ ஆனா முருகப்பெருமானினுடைய கண்கள்ல வந்து அதாவது அந்த கண்களையும் எப்படி உண்மைப்படுத்துறாங்கன்னா தாமரை மலர்கள் போன்ற கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவாக குழந்தைகளுக்கு மையிட்டாங்கன்னா அது ஒத்துக்காம என்ன ஆகும் அப்படின்னா சிவந்து போகும். ஆனா இவர் கடவுள் இல்லைங்களா, அந்த மை இட்டதுமே அந்த தாமரை மலர் போன்ற கண்கள் வந்து சிவந்து விடாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அழக்கூடிய கலங்கல் நீரினை உடைய அருவியினில் குளித்திட தோய்ந்த தோய்ந்ததினால் அழகான திருமேனியானது கருமை நிறத்தினை அடைந்து விடாமலும். அதாவது குழந்தைங்க அழுதாங்க அப்படின்னா அந்த கண்ணில் இட்டிருக்க மையானது என்னாகும் அப்படின்னா கரைந்து முகமெல்லாம் அப்பிக்கும் இல்லைங்களா? ஆனா முருகப்பெருமான் வந்து கண்கள்ல அருவி போல நீர் வந்தாலும் கூட அந்த அதுல இருந்து விழக்கூடிய அந்த கண்ணீர் ஆஹ் நீர் வந்து என்ன ஆகாது அப்படின்னா அந்த நீரினுடைய கருமை வந்து திருமேனியை வந்து நிறம் மாற்றாது. பொதுவா முருகனுடைய நிறம் அப்படிங்கிறது செம்மேனியன், அந்த மேனிதான் இருக்குமே ஒழிய கருமை நிற மேனியை அடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததாக மணிகள் பதிக்க பெற்ற சிறிய தொட்டிலை உதைத்து அதனால் உன்னுடைய அழகிய சின்ன பாதங்களில் வலி ஏற்படாமலும். அதாவது குழந்தைகளை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா தொட்டில்கள்ல இட்டிருப்போம் இல்லைங்களா? அப்ப அந்த தொட்டில் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா நவமணிகள்னால பதிக்கப்பெற்று அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தொட்டில்களை வந்து குழந்தைங்க வந்து அப்படியே தன்னுடைய சின்ன பாதங்கள்ல வந்து உதைப்பாங்க. அப்ப முருகப்பெருமான் அப்படி உதைக்கும் போது அவருடைய கால்களுக்கு வந்து வலி ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி குமரகுருபரர் ஆசை கொண்டு எழுதியிருக்காரு. அடுத்து ஒரு பாதத்தினை ஊன்றி எழுந்து இரண்டு கைகளையும் ஒரு சேர நிலத்தினில் பதித்து நிமிர்ந்து கருணையுடைய திருமுகங்கள் ஆறும் மெல்ல அசையும்படியாக அசைந்து செங்கீரை ஆடி அருள்வாயாக. பொதுவா செங்கீரை எப்படி ஆடுறது அப்படிங்கிறத வந்து அழகா அந்த வரிகள்ல சொல்லியிருக்காங்க. அதாவது குழந்தை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா படுத்துட்டு இருக்க குப்புற படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தை ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி தன்னுடைய தலையை நிமிர்த்து பார்த்து அப்படியே உடம்ப அசைக்குமா. அதை தான் வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இங்க வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு ஒன்று இரண்டு திருமுகங்கள்லாம் கிடையாதுங்க. மொத்தம் எத்தனை திருமுகம்? ஆறு திருமுகங்கள். அப்போ அந்த பாதத்தை ஊந்தி நிமிர்ந்து பார்க்கும்போது அந்த ஆறு திருமுகங்களும் அழகாக அசையுதான். அப்படி அசையக்கூடிய அந்த திருமுகங்களை வந்து பார்த்து குமரகுருபரர் மெய்மறந்து செங்கீரை ஆடி அருள்வாயாக அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அடுத்ததாக முதன்மை தன்மை உடையதான வைத்தியநாதபுரியினில் எழுந்தருளி இருக்கக்கூடியவனான முத்துக்குமார பெருமானே, நீ செங்கீரை ஆடி அருள்வாயாக. அதாவது அந்த முத்துக்குமார சுவாமி வீட்டிருக்காரு இல்லைங்களா, அந்த கோயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வைத்தியநாதபுரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அந்த கோயில்ல வந்து ஒரு தீர்த்த குளம் இருக்கு, அமிர்த குளம். அந்த குளத்துல வந்து நீராடணும் அப்படின்னு சொன்னா நோய்கள் எல்லாம் வந்து கட்டுப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அத்தகைய அந்த வய அதனாலதான் அந்த இடத்துக்கு வந்து அப்படி ஒரு பெயர் வந்துச்சு. அத்தகைய கோயில்ல வந்து எழுந்தருளி இருக்கக்கூடியவரான முத்துக்குமார பெருமானே, நீ செங்கீரை ஆடி அருள் செய்வாயாக அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா முருகனை வந்து செங்கீரை ஆடி அருள்க அருள்க என்று பாடி மகிழ்கின்றார் குமரகுருபரர். நன்றி.